வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய budget kudumbam. இன்றைக்கி நம்மளுடைய budget kudumbam நிகழ்ச்சியில் விதவிதமான குபேர சிலைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். குபேர சிலைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது பார்த்திங்கன்னா இது நிறைய பேர் வந்து லாஃபிங் புத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து லக்ஷ்மியோடு இருக்கக்கூடிய குபேர சிலை வந்து நான் ஏற்கனவே எங்கள் வீட்டில் பூஜா ரூமில் வச்சுருந்ததை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்கே வாங்கினீங்கன்னு. அதை நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. திரும்ப அது கிடைச்சா நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நான் B.L.T. ஸ்டோர்ஸ்க்கு சமீபத்தில் போயிருக்கும் பொழுது அங்கே இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த குபேர சிலைக்கு கூடவே பார்த்திங்கன்னா நிறைய விதமான விளக்குங்களும் இருந்துச்சு. பித்தளை விளக்கில் வந்து லைட் செட்டிங் இருந்துச்சு. சப்போஸ் நமக்கு லைட் வேணான்னா கூட இந்த விளக்கை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை வந்து 220 ரூபான்னு சொன்னாங்க. குபேர சிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஃபிங் புத்தா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி சிலையை. இந்த சிலையில் வந்து இந்த மாதிரி உக்காஞ்சிட்டு இருக்க மாதிரி குபேர சிலை வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரனுடைய திசை வந்து வடக்குன்றதுனால குபேர சிலையை வந்து வடக்க பார்த்து வைக்கிறது தான் வந்து நம்ம எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. ஸோ வந்து நம்ம வடக்க பார்த்து குபேர சிலைகளை வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய விதமான குபேர சிலைகள் இருந்துச்சு. இதில் வந்து பண மூட்டையை தோளில் சுமந்துக்கிட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அப்புறம் அவர் கையில் இருந்து சில்லறை கொட்டுற மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கடை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுற இடத்துல எந்த மாதிரி பொருள் வைக்கணும் வாஸ்துக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதில் இந்த தவளக்கா மேலே இருக்கிற மாதிரி குபேர சிலை வந்து வைக்கிறது வழக்கமாக இருக்குது. இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இது நம்ம வீட்டிலையும் வைக்கலாம், கடைகளில் வைக்கும் பொழுது இது நல்லது. நான் இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் குபேர சிலை தான் வாங்கினேன். அது வந்து 100 ரூபான்ட்டு நான் வாங்கினேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குதிரை சிலையும் வந்து வைப்பாங்க. இந்த சிலையும் நம்ம வீட்டில் வைக்கிறதும் நல்லது. இது வந்து நம்மளுடைய செல்வ வளத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீசக்கரம், யானை இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. யானை வந்து இந்த மாதிரி தும்பிக்கையை தூக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கிறத வைக்கலாம், நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன குபேர சிலைகள்லாம் இருக்குது. இந்த குபேர சிலைகள் வந்து 100 ரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து 200 ரூபா, 300 ரூபான்னு ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி குபேர சிலை சொன்னேன் இல்லையா, அது வந்து 150 ரூபாலேருந்து 200 ரூபாக்குள்ளே வருது அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. கோல்டு கலர், அதுக்கப்புறம் பச்சை கலர் குபேர சிலையும். குபேரனுடைய பிடிச்சமான கலர் இந்த பச்சை, அதனால் வந்து பச்சை கலரும் நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. குபேரலக்ஷ்மி இருக்கிற மாதிரி இந்த சிலை வந்து அதிகமாக சேல் ஆகிட்டுருக்கு இப்போ அவங்கக்கிட்ட. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆமை. ஆமை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. வீட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மேலே வந்து ஸ்ரீசக்கரம் இருக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. இது வந்து பித்தளையால் ஆனது. இது வந்து வெயிட் ரேட் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் குதிரையும் இருக்குது. அது வந்து 190 ரூபா அதோட ரேட்டு. இந்த யானைலாம் வந்து பார்த்திங்கன்னா சின்னது வந்து 150 ரூபாலேருந்து பெருசு வந்து 300 ரூபா, 400 ரூபா அந்த மாதிரி சைஸ்லேயும் உங்களுக்கு யானை இருக்குது.
இந்த மாதிரி சிலைகள் வைக்கும்பொழுது நமக்கு வந்து அதோடைய முகத்தை பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையின் அடிப்படையில் நிறைய பேர் இந்த மாதிரி சிலைகள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த lakshmi வந்து பார்த்திங்கன்னா யானை வந்து தும்பிக்கை வச்சிட்ருக்க மாதிரி இருக்கும். இது வந்து கஜலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த யானையோட அந்த தும்பிக்கை பகுதி, அதாவது உடம்பு பாகத்தை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கிற மாதிரி ஒரு சிலை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குங்குமம் மஞ்சள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சிலை வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து 200 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சைஸு ரெண்டு பக்கமுமே நீங்கள் வந்து குங்குமம் மஞ்சள் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு கஜலக்ஷ்மி வந்து சில்வரில் இருக்குது, சில்வர் பேட்டர்னில். அந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த lakshmi குபேரன் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த கோல்டு கலர் இருக்குது. குபேர சிலையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா. எல்லாமே வந்து பணம் மூட்டை வச்சிட்ருக்க மாதிரி, காசு, ஜுவல்ஸ் இந்த மாதிரி நிறைய வச்சுருக்க மாதிரி இருந்தது. நான் வந்து இந்த கடையோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். உங்கள் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் அதை வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் பின் பண்ணவும் செய்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, வெள்ளை செம்பு மாடி மாடலில் கஜலக்ஷ்மி இருக்குது அப்படின்ட்டு. அது வந்து இந்த மாடல் தான். இது வந்து நம்ம திறக்கிற மாதிரி இதுலேயும் இருக்குது. இதில் கோல்டு ஒன்று, சில்வர் ஒன்று, இந்த ரெண்டு மாடல் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஆத்ம விளக்கு, இதெல்லாம் வந்து துளசி மாடத்துக்கிட்ட வைக்கிற விளக்கு. இந்த மாதிரி விளக்கு வைக்கும் பொழுது காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு மண்டபம் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம வச்சிட்டோம்னா விளக்கு சீக்கிரத்தில் அணையாது. இது வந்து ரொம்ப பேர் வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து 100 ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்குது. பெருசு வந்து 200 ரூபாய், 250 ரூபா, அந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம் வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கற்பக விருஷம், காமதேனுவோடு சேர்த்து வைக்கக்கூடிய இந்த கற்பக விருட்சமும் வந்து தனியாகவும் இந்த மாதிரி வாங்குறாங்க. அது வாங்கிட்டு பின்னாடி வந்து ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த கற்பக விருட்சம் வந்து பீஸ் ரேட்லேயும் கிடைக்கிது, உங்களுக்கு வெயிட் ரேட்லேயும் கிடைக்கிது. அது உங்களுக்கு தேவைப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம உட்காந்து இருக்கிற மாதிரி lakshmi சிலை, குபேர சிலை இதெல்லாம் வாங்கி வைக்கும் போது நம்மளோட வீட்டில் வந்து செல்வம் நிலச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து எப்போவுமே வந்து நிம்மதியான ஒரு சூழல் வந்து இருக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி சிலைகளை நம்ம வாங்கி வைக்கிறோம். இந்த மாதிரி சிரித்த முகமாக இருக்கக்கூடிய சிலைகளை நம்ம வீட்டில் வச்சுருக்கும் பொழுது எப்போவுமே நம்ம வீட்டில் சந்தோஷங்கள் வந்து நிலச்சி இருக்கும். இது வந்து பணப்புழக்கத்தையும் அதிகரிக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி சிலைகளை வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. இந்த பச்சை கலர் வந்து குபேரனுக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்றதுனால பச்சை கலர் வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. பச்சை கலர் குங்குமம், அதுக்கப்புறம் வந்து பச்சை கலர் திரி எல்லாமே வந்து வாஸ்து சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் இவங்க வச்சுருக்காங்க. நம்ம கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் ஸ்ரீ சக்கரம், இது எல்லாமே நான் வந்து இவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். தவளைக்கா மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கக்கூடிய குபேர சிலை வந்து பார்த்திங்கன்னா 1600 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க.
அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸாக குபேர சிலைகள் இருக்குது. இப்போ நான் வந்து உங்களுக்கு எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குபேர சிலை இங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருக்காவது தேவை இருந்தால் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் budget kudumbam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.